காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவர் வாயிலாக நாம் நிமித்தம், சகுனம் இவைகளை பற்றி சற்று தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சகுனம்னு சொன்ன மாத்திரத்தில் எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்சிருக்கும். சகுனம் சரியில்லை, நல்ல சகுனம் அப்படின்னு எல்லாம் நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், நாமளே சொல்லியிருக்கோம். ஒரு குறிப்பாக ஒரு காரியத்திற்கு புறப்படும் பொழுது இந்த விஷயம் அதிகமாக சிந்திக்கப்படுகிறது. இந்த சகுனத்தை பற்றி சொல்லும் பொழுது இது ஒரு முட்டாள்தனமான கருத்து, மூட நம்பிக்கை, இதையெல்லாம் நம்புவது அப்படிங்கிறத போல ஒரு பைத்தியக்காரத்தனம் உலகத்தில் இல்லை அப்படின்னும் ஒரு மாற்று கருத்து உண்டு. இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்துக்கும் மாற்று அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஒன்று இரண்டாக இருக்கிறது. அப்படி ரெண்டா இருந்தா தான் அந்த ஒன்றை விளங்கி கொள்ள முடியும். உதாரணம், பூமி ஒன்று, இரவு பகல் என்று அது இரண்டாக இருக்கிறது. சுவை அப்படின்னு ஒன்று, இனிப்பு கசப்பு என்று அது இரண்டாக இருக்கிறது. மனித இனம் ஒன்று, ஆண் பெண் என்று அது இரண்டாக இருக்கிறது. இப்படி ஒன்று இரண்டாக இருப்பது, இரண்டாக இருப்பதனாலேயே ஒன்றை விளங்கி கொள்ள முடிவது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அந்த வகையில எந்த ஒரு கருத்துக்கும் எதிர்கருத்து அப்படிங்கிற ஒன்று இருக்கத்தான் செய்யும். இது இயற்கை. சரி, இப்ப நிமித்தம் குறித்து அதை நம்புவதா, சகுனம் உண்மையா அல்லது பொய்யா அப்படின்னா அதுக்குத்தான் பெரியவர் அவர்கள் ரொம்ப அழகாக விளக்கம் தருகிறார். பெரியவர் வந்து தொடாத சப்ஜெக்ட் இல்லை, பேசாத பேச்சுக்களே இல்லை. குறிப்பாக நம்முடைய சாஸ்திரம், வேதம் இவைகள் எதையெல்லாம் சொல்லி இருக்கிறதோ அவைகளை தொட்டு ரொம்ப அழகாக அவர் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அதிலிருந்து எடுத்து தான் நான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு தோதாக இந்த கருத்துக்களை சொல்லுகிறேன். சம்ஹிதா ஸ்கந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்கு நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்துல. சம்ஹிதா ஸ்கந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்ஹிதா ஸ்கந்தம் அப்படிங்கிற பிரிவுல தான் இந்த நிமித்தம், சகுனம் இதெல்லாம் வருகிறது. இதை பற்றி சொல்லும் பொழுது பெரியவர் எப்படி சொல்றாருன்னா, இப்போ பூமிக்கு அடியில ஜலம் இருக்கு.
மேலிருந்து பார்த்தால் தெரியாது, மேலே மண்ணு தான். இந்த பூமிக்கு அடியில் எங்க ஜலம் இருக்கு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? சிலர் கிராமப்புறங்களில் இருக்கிறார்கள். சிலர் வந்து கையில தேங்காயை வைத்துக்கொண்டு நிலத்தின் மேல் நடந்து அது சுழறுவதை வைத்து கண்டுபிடிப்பார்கள். இன்னும் சிலர் கையில செம்பு கம்பியை வைத்துக்கொண்டு நிலத்தின் மேல் நடப்பார்கள். அந்த செம்பு கம்பியினுடைய விசைப்பாட்டை வைத்து இந்த இடத்துல ஜலம் இருக்கு இல்லை என்று சொல்லுவார்கள். இது எல்லாருக்கும் வராது. இது வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே வரும். இது கொஞ்சம் உடம்பை வந்து உருக்கக்கூடிய ஒன்று. இதற்கு பின்னால நிறைய நுட்பங்கள் இருக்கிறது. அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் நாம் போக வேண்டாம். பூமிக்கடியில் ஈரம் இருக்கிறது என்பதை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி, அந்த நிலப்பரப்பு பசுமையா புல்லோட இருக்கு அப்படின்னு சொன்னாலே கீழே ஜலம் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இன்னும் பல அடையாளங்கள் உண்டு. குறிப்பாக எறும்புகள் நிறைய இருந்தது அப்படின்னு சொன்னா ஈரப்பதம் ரொம்ப இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்கந்தம்னு நான் சொன்னேன் இல்ல, சம்ஹீதா ஸ்கந்தம், அதில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பூமிக்கடியில் நீர் இருப்பதை நீ எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, எறும்புகள் ஊறுவதை வைத்து, பச்சை புற்கள் பொசிந்திருப்பதை வைத்து நீ தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது. அப்படி சொல்லும் பொழுது அது என்ன சொல்றதுன்னா, சகுனம் அப்படிங்கிறது வேற, நிமித்தம்ங்கிறது வேற அப்படிங்கிறது. நிமித்தம்னா என்னன்னா, நிமித்தம் என்பது தான் வரப்போவதை ஏதோ ஒரு தினுசில் அடையாளம் காட்டும். அப்படி அது அடையாளம் காட்டுவதற்கு பயன்படுத்துகிற ஒன்றுதான் சகுனம். உதாரணத்திற்கு உறவினர் ஒருத்தர் வீட்டுக்கு வரப்போறார், இது நிமித்தம். வாசல்ல காக்கா கத்துறது, இது சகுனம். அவர் வருகையை இந்த காக்கை இருக்கிறதே அது உணர்ந்து சொல்லிவிட்டது. ஆக இப்படி நாம இந்த விஷயத்தை பிரிச்சுக்கணும். பெரும்பாலும் சகுனம் அப்படிங்கிறது பட்சிகளால் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கும் பொழுது சொல்றார், உலகில் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாததே கிடையாது. நாம் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் தொட்டு கொண்டுதான் இருக்கிறோம். இந்த உலகத்துல இன்னைக்கு எழுநூத்தம்பது கோடி பேர். இந்த எழுநூத்தம்பது கோடி பேரும் ஏதோ ஒரு வகையில் ஒருவரை ஒருவர் தொட்டு கொண்டிருக்கிறோம், தொடர்போடு இருக்கிறோம். ஆனால் அதை நாம் வந்து எவ்வளவு தூரம் உணர்ந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் கேள்வி. நம்ம மேல மோதுற அதே காத்து தான் அவர்கள் மேல் மோதி, நம்ம மேல படுற வெளிச்சம் தான் அவர்கள் மேலேயும் பட்டு, பஞ்சபூதங்களால் நாம் வந்து எல்லோரும் அந்த பஞ்சபூத கூட்டுக்குள்ளே நாம் இருக்கிறோம். அந்த பஞ்சபூதங்கள் நம்மை தொட்டு கொண்டிருக்கிறது, நாம் அதை தொட்டு கொண்டிருக்கிறோம். பஞ்சபூதங்கள் எல்லோரையும் தொட்டு கொண்டிருப்பதால் நமக்கும் எல்லோரோடும் தொடர்பு இருக்கிறது. ஆக தொடர்பு இல்லாதவர்கள் அப்படின்னே இந்த உலகத்துல யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு பெரிய கருத்தை எடுத்து வைக்கிறார். அப்ப தொடர்போட இருக்கோம் அப்படின்னு சொன்னா, இப்ப எங்கேயோ சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை நினைச்சு நான் வந்து எனக்கு தெரியாத ஒருத்தரை நினைச்சு நான் அவரோட பேச முடியுமா, அவர் கவனத்தை என் பக்கம் திருப்ப முடியுமான்னு கேட்டா முயற்சி செய்தால் முடியும் அப்படிங்கிறது தான் பதில். ஆப்பிரிக்காவிலேயோ அண்டார்டிகாவிலேயோ இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் இங்கிருந்து கொண்டே நினைத்து அவரை உங்கள் பக்கம் திருப்பலாம், முடியும். அதற்கான விசைப்பாடு உலகத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். முதல்ல இந்த அடிப்படை உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் சொல்றார், உலகில் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாததே கிடையாது, நடப்பதெல்லாமும் அப்படியே. சரியான கணக்கு தெரிந்தால் இதை முன்கூட்டி தெரிந்து கொள்ளலாம். இவை அவ்வளவும் ஒருவன் ஆணைக்கு ஏற்ப நடக்கிறது, ஒரே கணக்காக நடக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் இதுதான் இந்த உலகத்தின் டிசைன். இந்த டிசைனை யாராலையும் மாற்ற முடியாது. இந்த விஷயத்தை தான் கைரேகை ஒரு விதமாக சொல்லுகிறது, ஆருடம் போன்றவைகளும் வேறு விதமாக சொல்லுகின்றன. ஆங்கிலத்தில் இதற்கு என்ன பேர் தெரியுமா? ஓமன் அப்படிங்கிறார். சொல்லிட்டு நேராக மகாபாரதத்துக்கு வர்றாரு. மகாபாரதத்துல கீதையை அர்ஜுனன் பகவான் கிட்ட சொல்றான், இந்த போர்க்களத்துல நான் நின்று கொண்டிருக்கிறேன், எதிரில் மிகப்பெரிய யுத்த களம், எல்லோரும் என்னுடைய பந்துக்கள், பங்காளிகள், நிலத்துக்காக நடக்கிற சண்டை, இந்த சண்டையை நான் கொஞ்சம் கூட விரும்பல. துரியோதனன் பெரிய மனது பண்ணி எங்களுக்கான நாட்டை கொடுத்திருந்தால் இந்த சண்டையே நடக்க போறதில்லை. ஆனால் அவன் ஒரு குந்துமணி அளவு நிலத்தை கூட தரமாட்டேன் என்று சொல்ல போய் இன்றைக்கு இந்த யுத்த களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இதுல எத்தனை லட்சம் வீரர்கள், இந்த யுத்தத்தில் எவ்வளவு பேர் சாகப் போகிறார்கள், இதையெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப வெறுப்பாக கலக்கமாக இருக்கிறது கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான், நிமித்தானி சபச்யாமி விபரீதானி கேசவ. இங்க எங்க திரும்பினாலும் எனக்கு ஒரே கெட்ட சகுனமா தான் இருக்கு. ஆந்தையோட அலறல், கூகையோட கதறல், ஓலம் இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றார், பட்சிகளால் விளைவது மட்டுமே சகுனம், காக்கை கத்தினால் உறவினர் வருவது எதனாலேயே, பூனை குறுக்கே போனால் அது நிமித்தம். அந்த அதற்கு அர்ஜுனனுக்கு அந்த இடத்துல என்ன பதில் சொல்றான் கண்ணன் தெரியுமா? நிமித்த மாத்திரம் பவ அப்படிங்கிறான். நிமித்தானி சபச்யாமி விபரீதானி கேசவ அப்படின்னு அங்க இருக்கிற அந்த சூழலை பார்த்து அர்ஜுனன் சொன்னதற்கு கண்ணன் சொல்லுகிற பதில் நிமித்தம் மாத்திரம் பவ. அதாவது அவன் என்ன சொல்றான், அந்த பார், இந்த யுத்தம் இதில் சாவது என்று நான் எப்பொழுதோ தீர்மானித்து விட்டேன்.
அதனால் இந்த யுத்த கூட்டத்தில் இருக்கிறவர்களாம் எப்பொழுதோ செத்தவர்கள், முடிவு பண்ணியாச்சு அவர்கள் சாக போகிறார்கள். இவர்களை கொல்பவன் மட்டும்தான் நீ, அதாவது கருவி, அவ்வளவுதான் நீ. இங்கே நீ நிமித்தன், அதாவது கருவி, கருவியாக மட்டும் இருப்பவன் அப்படிங்கிறார். அதன் மூலமாக சகுனம்னா என்ன, நிமித்தம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். இதை உதாரணம் சொல்லிட்டு பெரியவர் சொல்றார், மூன்று ஜோதிட பிரிவுகள்ல கிரகநிலையை சொல்லுவது சித்தாந்தம், தனியே சுகதுக்க பலன் சொல்லுவது ஹோரை அல்லது ஜாதகம். ஹோரா அப்படிங்கிறது தான் ஹாராவாகி ஹரஸ்கோப் அப்படிங்கிற ஆங்கில வார்த்தையாக மாறினது. இவைகளையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கொண்டதுதான் சம்ஹிதை அப்படிங்கிற ஜோதிட நூல் அப்படின்னு சொல்றார். இதிலிருந்து நிமித்தம், சகுனம் இவைகளுக்கு நமக்கு நிச்சயமா ஓரளவு அர்த்தம் புலனாகி இருக்கும். இவைகளெல்லாம் பொய்யல்ல அப்படிங்கிறதும் புலனாகி இருக்கும். ஏன்னா நாம் எல்லோரும் எப்பொழுதும் எல்லோரோடும் தொடர்பிலே இருக்கிறோம். இந்த உலகத்துல எங்க யார் ஒருத்தர் எந்த கெடுதல் செய்தாலும் அது எல்லோருக்கும் தான், எந்த நல்லது செய்தாலும் அப்படித்தான். அதனால் தான் எங்கிருந்து கொண்டோ பிரார்த்தனை செய்தாலும் அந்த தொடர்பினாலே அந்த பிரார்த்தனையினுடைய பயன்கள் அவர்களுக்கு போய் சேருகிறது. அதே போல ஒரு கெடுதல் நினைத்தாலும் அதே போல நடக்கிறது. இது போன்ற நுட்பமான பல உண்மைகளையும் நாம் இந்த இடத்துல தெரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.